அனைவருக்கும் வணக்கம். Viniyash education சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Tnpsc Group ஃபோரில் கேட்கப்பட்ட திருக்குறள் கேள்விகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். குரூப் ஃபோர் எக்ஸாமில் திருக்குறள்லேருந்து மூணுலேருந்து நாலு கேள்விகள் வரைக்கும் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லாமல் ஆரம்ப காலத்தில் எட்டு கேள்விகள் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து ஜென்ரல் தமிழில் வந்து மூணுலேருந்து நாலு கேள்விகள் கேட்குறாங்க. அதுக்கு பதிலாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஜென்ரல் சயின்ஸில் வந்துட்டு யூனிட் எயிட்லேருந்து திருக்குறள்லேருந்து கேள்விகள் கேட்குறாங்க. ஸோ எப்படியா இருந்தாலும் ஏழுலேருந்து எட்டு கேள்விகள் வரைக்கும் திருக்குறளில் வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால் திருக்குறளை நம்ம பொருள் புரிஞ்சு படித்து வச்சுக்கணும். அப்போ தான் நம்ம வந்து தப்பாக அடிக்காமல் கரெக்டாக நம்ம அடிக்கலாம். ஓகே, வாங்க நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். முதல் குறள் பாருங்கள். வாணிகம் செய்வாருக்கு வாணிகம் பேணி பிறவும் தமப்போல் செய்யின். இந்த குறளில் வள்ளுவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, வாணிகம் செய்கிறவங்க எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாரு. எப்படி இருக்கணும் அப்படின்னா நேர்மையோடு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. எப்படி அப்படின்னா, பொருள் வந்து எப்படி இருக்கணும், நுகர்வோருக்கு கொடுக்குறப்ப தரமாக இருக்கணும், அதிக லாபத்தை வச்சு என்ன செய்யக்கூடாது, விற்கக்கூடாது. எப்படி இருக்கணும், நேர்மையாக, அதாவது பிறரையும் தன்னை போல நினச்சி என்ன செய்யணும், வாணிகம் செய்யணும், வாணிகத்தையும் என்ன செய்யணும், பேணி பாதுகாக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. ஓகே, அதனால் வாணிகம் செய்கிறவங்க எப்படி இருக்கணும், நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குறளை சொல்கிறாரு. இந்த குறள் ரிலேட்டடாக ஒரு காமெடி கூட இருக்குது, விவேக் காமெடி. அந்த விவேக் காமெடியில் விவேக் சார் காமெடியில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அந்த தராசு தட்டுக்கு அடியில் என்ன பண்ணிடுவார் அப்படின்னா காந்தக்கல்லை வச்சிருவாரு. ஸோ அவர் வந்து நேர்மை இல்லாமல் நடந்துக்குவார். அதுதான் இவர் வந்து திருவள்ளுவர் சொல்கிறாரு, நேர்மை இல்லாமல் இருக்கக்கூடாது, எப்படி இருக்கணும், வாணிகம் செய்கிறவங்க நேர்மையோடு இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. ஓகே, இந்த குறள் வந்து நூற்றி இருபதாவது குறள். பால் வந்து என்னென்னா அறத்துப்பாலில் இருக்குது. அதிகாரம் வந்து நடுவு நிலைமை. அதிகாரம் என்ன, நடுவு நிலைமை. ஓகே, இந்த குறள் ரிலேட்டடாக எக்ஸாமில் என்ன டிஎன்பிஎஸ்சி பிஎஸ்சி எக்ஸாமில் என்ன கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்க, வாணிகம் செய்வாருக்கு வாணிகம் பேணி பிறவும் தமப்போல் செய்யின், திருக்குறள் உணர்த்தும் கருத்து அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ இந்த குறளோட அர்த்தம் தெரிஞ்சால் மட்டும்தான் இதுக்கு வந்து என்னன்னு செய்ய முடியும், நேர்மை அப்படின்னு சொல்லி நம்ம அடிக்க முடியும். இல்லாட்டி நம்ம என்ன நினச்சிக்குவோம், வாணிகம் அப்படின்னா ஏதோ ஏற்றுமதியை பற்றி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆப்ஷன் ஏ ஏற்றுமதியாக அடிச்சிருவாங்க. ஸோ அதுக்கு வந்து நம்ம என்ன செய்யணும், குறளோட அர்த்தம் பொருள் புரிஞ்சு படிக்கணும். ஓகே, அப்போ இதுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னா ஆப்ஷன் சி நேர்மை. ஓகே, வாங்க அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு என்னன்னு கேட்குறாங்க. என்ன அப்படின்னா ஆப்ஷன் பி ஆயிரத்தி எட்நூற்றி பன்னெண்டு. ஆயிரத்தி எட்நூற்றி பன்னெண்டில் தான் தஞ்சாவூரில் மலையத்துவசன் மகன் ஞானப்பிரகாசம் அப்படிங்கிறவர் திருக்குறளை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாரு, பிரிண்ட் போடுறாரு. எந்த வருஷம் அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி பன்னெண்டு. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். திருமணம் செல்வகேசவராயரால் தமிழுக்கு கதியாவார் இருவர் என்று குறிப்பிடப்படுபவர்கள் யாருன்னு சொல்லி கேட்குறாங்க. யார் அப்படின்னா கம்பரும் திருவள்ளுவரும் தான். ஆப்ஷன் பி கம்பர் திருவள்ளுவர். கதி அப்படின்ற சொல்றாரு பார்த்தீங்களா, கதியில கா for Kambar, the for Thiruvalluvar. So கதி அப்படின்னா என்னன்னா கம்பர் திருவள்ளுவர். அதனால இந்த ஆப்ஷன் நம்மளுக்கு குழப்பாது. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம்.
குன்றேறி யானை போல் கண்டற்றால் தன் கை தொன்று உண்டாகச் செய்வான் வினை. இந்த குறளோட அர்த்தம் என்ன அப்படின்னா, குன்றேறி யானை போல் கண்டற்றால், அதாவது குன்றின் மேலே உக்காந்து யானை போர், அதாவது யானை சண்டையை பார்க்கறது எவ்வளவு சேஃப்டியோ அந்த மாதிரி தன் கை தொன்று, தன் கை பொருளை வைத்து கொண்டு ஒரு தொழிலை செய்வது. கைத்தொன்று அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா கைப்பொருள் அப்படின்னு அர்த்தம். அப்போ அந்த க தன்னுடைய கைப்பொருளை வைத்துக்கொண்டு ஒரு தொழிலை வந்து செய்யறது வந்து அந்த மாதிரியான ஒரு சேஃப்டியானது. எந்த மாதிரி குன்றின் மேலே உட்காந்து யானை சண்டை பார்க்கறது எவ்வளவு சேஃப்டியோ அந்த மாதிரி ஒரு சேஃப்டியானது தன் கையில் அமௌண்ட்டை வச்சுக்கிட்டு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்கிறாரு. வள்ளுவர் எப்போ பிறந்தாரு? கிமு முப்பத்தி ஓராம் நூற்றாண்டு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்கிறோம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐம்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே இதை அவர் வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னா திருவள்ளுவர் எவ்வளோ பெரிய தீர்க்கதரிசின்னு பா பார்த்துக்கோங்க. அதனால தான் திருவள்ளுவரையும் திருக்குறளையும் நம்ம கொண்டாடுறோம். திருக்குறளை உலக பொதுமறையாக எல்லாரும் ஏற்றுக்கிட்டோம். ஓகே, இந்த குறளோட எண் என்ன அப்படின்னா எழுநூற்றி ஐம்பத்தி எட்டு. பால் பாருங்க, பொருட்பாலில் இருக்குது. அதிகாரம் வந்து பொருள் செயல் வகை அப்படிங்கிற அதிகாரத்தில் இந்த குறள் இருக்குது. ஓகே, இது ரிலேட்டடாக டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் என்னன்னு பார்க்கலாம். குன்றேறி யானை போல் கண்டற்றால் தன் கை தொன்றுண்டாகச் செய்வான் வினை. இவ்வடிகளில் கைத்தொன்று என் பொருள் யாதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கைத்தொன்று அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இப்போதான் சொன்னேன், கைப்பொருள், கையில் பொருளை வச்சுக்கிட்டு ஒரு அமௌண்ட்டை வச்சுக்கிட்டு தான் நம்ம என்ன செய்யணும், பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு இல்லையா. அப்போ கைத்தொன்று அப்படின்றதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா கைப்பொருள், ஆப்ஷன் சி கைப்பொருள் அப்படின்னு அர்த்தம். ஓகே, வாங்க அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்றுவிடற்கு. அதாவது இந்த குறள்ல என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்போ ஒரு துறவி இருக்காரு அப்படின்னா அவர் வந்து எல்லா ஆசையும் துறந்து ஐம்புலன்களையும் அடக்கி தான் அவர் என்ன பண்ணணும், துறவரம் மேற்கொள்ளணும். அப்ப என்ன, ஆசையை அடக்க கத்துக்கணும், பற்றை வந்து விட கத்துக்கணும். அப்ப பற்றை விட கத்துக்கணும்னா அதை யார்கிட்ட இருந்து கத்துக்கணும், பற்று இல்லாதவங்கள்ட்ட இருந்து தான் அந்த பற்றை வந்து நம்ம கத்துக்க முடியும். அப்ப அந்த பற்று இல்லாதவர் யார், ஆசையை இல்லாதவர் யார் அப்படின்னா அந்த இறைவன் தான். அதான் இங்க சொல்றாரு, பற்றுக பற்றற்றான் பற்றினை, பற்று இல்லாதவனை பற்றி கொள்ள வேண்டும். யாரு? இறைவனை. அப்பதான் நம்ம வந்து என்ன பண்ண முடியும், துறவரம் மேற்கொள்ள முடியும், ஐம்புலன்களை அடக்கி ஆள முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குறள்ல சொல்றாரு. ஓகே, இதுல வந்துட்டு என்ன இயல்னு சொல்லி பார்க்கலாம். குறள் எண் வந்து முன்னூத்தி ஐம்பத்தி முன்னூத்தி ஐம்பது. பால் வந்து அறத்துப்பால், அதிகாரம் வந்து துறவு அப்படிங்கிற அதிகாரத்துல இதை வந்து சொல்லியிருக்காரு. ஓகே, இது இது ரிலேட்டடா டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் என்னன்னு பார்க்கலாம். பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்றுவிடற்கு. எதுகை வகை வந்து கேட்டிருக்காங்க. ஓகே, இதுல எதுகை அப்படின்னா இரண்டாம் எழுத்து வந்து ஒன்றி வந்தால் எதுகை. ஓகே, இப்போ இரண்டாம் எழுத்து இந்த இதுல எது எதெல்லாம் ஒன்றி வருது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் வேர்ட்ல வருது, செகண்ட் தேர்ட்ல வருது. ஸோ ஒன்று ரெண்டு மூணுல வந்தா அது வந்து கூலை எதுகை அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து ஷார்ட்கட் கூட முதல் சொல்லியிருக்கேன் நான் போன வீடியோவில்.
Ready begin one two three அப்படின்னு சொல்லணும்னா கூட எடுத்து குடிச்சிடணும் அப்படிங்கிறது தான் இதோட ஷார்ட்கட்டு, ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் வந்து இந்த பாடலோட அர்த்தமும் சொல்லியாச்சு. இந்த பாடலில் ஒரு ஸ்பெஷல் இருக்குது. என்ன அப்படின்னா இந்த ஒவ்வொரு வார்த்தைகளும் நம்மளை உதடு ஒட்டி சொல்கிற மாட்டம் இருக்கும். அப்போ எல்லா வார்த்தைகளும் உதடு ஒட்டுற மட்டுமே இருக்கும். அதுதான் இந்த பாடலுடைய சிறப்பு. பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உதடும் ஒட்டக்கூடிய குறள் எது அப்படின்னா இந்த குறள் தான். ஓகே வாங்க அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அங்கவியல் திருக்குறளில் எந்த பகுப்பில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எந்த பகுப்பு அப்படின்னா பொருட்பால். ஆப்ஷன் பி பொருட்பாலில் தான் இருக்குது. அறத்துப்பாலில் எத்தனை இயல் இருக்குது? நாலு இயல் இருக்குது. பொருட்பாலில் மூணு இயல் இருக்குது. காமத்துப்பாலில் ரெண்டு இயல் இருக்குது. இந்த மூணு இயலில் என்ன வரும் அப்படின்னா அரசியல், அமைச்சியல், இப்போ அமைச்சியல்னு சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க அப்படின்னா அங்கவியல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு இயல் என்னது? அரசியல், அமைச்சியல், ஒழிபியல் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. ஸோ இந்த அங்கவியல் அப்படிங்கிறது எங்கே இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பொருட்பாலில் தான் இடம்பெற்றிருக்கு. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்த குறள் பாருங்க. ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து. அதாவது இந்த குறள்ல என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு ஜென்மத்துல நம்ம ஒரு கல்வியை கற் கற்றுவிட்டோம் அப்படின்னா அது ஏழு ஜென்மத்துக்கும் அவனுக்கு என்னத்தை கொடுக்குமா? பாதுகாப்பு. அதாவது ஏமாப்பு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா பாதுகாப்பு. ஏழு ஜென்மத்துக்கும் அந்த கல்வியானது அவனுக்கு பாதுகாப்பு கொடுக்கும் அப்படின்னு கல்வியோட சிறப்பை இந்த குறள் மூலமா நம்மளுக்கு சொல்றாரு. இது எந்த குறள் எண் என்ன அப்படின்னா முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டுல இருக்கு. பால் வந்து பொருட்பால், அதிகாரம் வந்து கல்வி அப்படிங்கிற அதிகாரத்துல இந்த குறள் இருக்குது. ஓகே, இது ரிலேட்டடா டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் பார்க்கலாம். ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து. இக்குறளில் ஏமாப்பு என்பதன் பொருள் யாது அப்படின்னு சொல்லி டூ தௌசண்ட் எயிட்டீன் குரூப் ஃபோரில் கேட்டிருக்காங்க. இதில் ஏமாப்புக்கு என்ன அப்படின்னா பாதுகாப்பு. இப்போ தானே பார்த்தோம் நம்ம பாதுகாப்பு. ஏமாப்புனா என்ன? பாதுகாப்பு. அப்போ ஆப்ஷன் சி பாதுகாப்பு தான் சரியான விடை. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்த குறள் பாருங்க. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியன் உலகத்து உள் நின்று உடற்றும் பசி அப்படின்னு சொல்லி இந்த குறள் இருக்கு. இந்த குறளோட அர்த்தம் என்ன அப்படின்னா, விண்ணின்று அதாவது மழை இன்னைக்கு வரல பொய்த்து விட்டது அப்படின்னா இந்த பரந்த உலகத்துல, அதாவது வியன் உலகத்து அப்படின்னா என்னன்னா பரந்த உலகத்துல, அதாவது ப பரந்த நீர்ப்பரப்பு, அதாவது விரிந்த நீர்ப்பரப்பு, கடல் இருக்கு இல்லையா, கடல் இருந்தும் பிரயோஜனம் கிடையாது. ஏன்? மழை வந்தாதான் விவசாயம் பண்ண முடியும். அவ்வளோ பெரிய கடல் தண்ணி இருந்தும் நம்ம என்ன செய்ய முடியாது, மோண்டு குடிக்க முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இந்த விரிந்த உலகத்துல கடல் இருந்தாலுமே மழை வந்து இல்லாமல் பொய்த்து விட்டது என்றால் என்ன ஆகும் அப்படின்னா மக்களுக்கு பசியானது நின்று உடற்றும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு இந்த குறள்ல. அதாவது விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியன் உலகத்துள் நின்று உடற்றும் பசி அப்படின்னு அவர் சொல்றாரு. ஓகே, இந்த குறள் வந்து எதுல இருக்கு அப்படின்னா வான் சிறப்பு அப்படிங்கிற அதிகாரத்துல அறத்துப்பால்ல பதிமூன்றாவது, அதாவது குறள் எண் பதிமூணுல இருக்குது. ஓகே, அடுத்த இது சம்மந்தமாக என்ன டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள் நின்று உடற்றும் பசி இக்குறட்பாவில் காணலாகும் மோனை கேட்டிருக்காங்க. மோனைனா முதல் எழுத்து ஒன்றி வருவது. முதல் எழுத்து ஒன்றி வந்தால் அது மோனை. ஓகே, இப்போ வந்து பாருங்க, இந்த முதல் இதில் சொல்லில் வந்து வி இருக்குது, ரெண்டாவது இதில் வந்துட்டு வி இருக்கா? இல்லை. இதில் வி இல்லை, இதில் இருக்குது, இதில் இருக்குது. ஸோ ஒன்றில் இருக்குது, மூணில் இருக்குது, நாலில் இருக்குது. அப்போ ஒன் த்ரீ ஃபோர் அதில் இருந்தது அப்படின்னா என்ன அப்படின்னா மேற்கதுவாய் மோனை. என்னது? ஆப்ஷன் ஏ மேற்கதுவாய் மோனை. அதாவது ரெண்டு வந்து வராது, ஒன்றி வராது, மற்ற ஒன் த்ரீ ஃபோர் வரும். அதுதான் மேற்கதுவாய் மோனை. ஆல்ரெடி இது இலக்கணத்தில் சொல்லியிருப்பேன், பார்த்துக்கோங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். திருவள்ளுவ மாலையில் திருக்குறளை புகழ்ந்து பாடியுள்ள புலவர்கள் எத்தனை பேர் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எத்தனை பேர் அப்படின்னா ஐம்பத்தி மூணு பேர். எத்தனை பேர்? ஆப்ஷன் ஏ ஐம்பத்தி மூணு பேர். திருவள்ளுவ மாலை அப்படின்னா என்னன்னா திருக்குறளை புகழ்ந்து பாடுறதுக்காக ஒரு நூல். அந்த அந்த நூல் தான் திருவள்ளுவ மாலை. இந்த திருவள்ளுவ மாலையில இப்போ என்ன கேட்டிருக்காங்க? புலவர்கள் கேட்டிருக்காங்க. புலவர்கள் ஐம்பத்தி மூணு பேர் பாடியிருக்காங்க. இதுல உள்ள பாடல்களின் எண்ணிக்கை வந்துட்டு ஐம்பத்தி அஞ்சு. ஐம்பத்தஞ்சு பாடல்களை ஐம்பத்தி மூன்று புலவர்கள் பாடியிருக்காங்க. அதாவது ஒவ்வொரு புலவருக்கும் ஒரு பாட்டுன்னு வச்சாவே ஐம்பத்தி மூணு பாட்டு வரும். எக்ஸ்ட்ரா ரெண்டு பாட்டு வருது. ஏதோ ரெண்டு புலவர் வந்துட்டு ரெண்டு ரெண்டு பாடலாக பாடியிருக்கணும் அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்த குறள் பாருங்க. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். அதாவது இந்த குறள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பிறவி அப்படிங்கிற ஒரு பெரிய கடலை நீந்தணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா இறைவனுடைய பாதங்களை, இறைவனுடைய அடியை வந்து நம்ம என்ன செய்யணும், பின்பற்றணும், பற்றி கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அதாவது பெரிய கடலை நீந்தணும் அப்படின்னா ஒரு துடுப்பு தேவை. அதே மாட்டம் நம்ம வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு அந்த பிறவி கடலை நீந்துறதுக்கு என்ன வேணும் அப்படின்னா இறைவனை நம்ம பற்றி கொள்ள வேண்டும், இறைவன் அடி சேர வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த குறளோட அர்த்தம். ஓகே, இந்த குறள் வந்து எதுல இருக்கு அப்படின்னா அதிகாரம் கடவுள் வாழ்த்துல இருக்குது. பால் வந்து அறத்துப்பால்ல இருக்குது. குறள் எண் வந்து பத்து. ஓகே, இது ரிலேட்டடா டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் பார்க்கலாம். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார் இக்குறட்பாவில் பயின்று வரும் அணி கேட்டிருக்காங்க. ஓகே, இது என்ன அணி அப்படின்னா ஏகதேச உருவக அணி. என்ன? ஏகதேச உருவக அணி. அதாவது ஒன்று உருவகப்படுத்திட்டு இன்னொரு உருவகப்படுத்தாமல் விட்டுருவாங்க, அதுதான் ஏகதேச உருவக அணி. இது ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், அதில் நீங்கள் பாருங்கள். அணிக்கு அணி இலக்கணத்துக்குன்னு சொல்லி தனியாக நான் வீடியோ ஒன்றும் போடுறேன். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். தானம் தவமிரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காதெனின். இந்த குறள்ல என்ன சொல்றாரு வள்ளுவர் அப்படின்னா, தானம் தவம் இது ரெண்டுமே தங்கணும் அப்படின்னா என்ன பெய்யணும்? மழை பெய்யணும். இல்லாட்டி இது ரெண்டுமே தங்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு. வானம் வழங்காதெனின், வானம் வழங்காது, மழை இருக்காது. எப்ப மழை இல்லாட்டி, மழை இல்லாட்டி என்ன இருக்காது? தானமும் இருக்காது, தவமும் இருக்காது இந்த பரந்த உலகத்துல அப்படின்னு வந்து சொல்றாரு. அதாவது தானம் ஏன் இருக்காது மழை இல்லாட்டி? மழை இல்லாட்டி என்ன? விவசாயம் இல்லை. விவசாயம் இல்லாட்டி என்னது? சாப்பாடு கிடையாது. சாப்பாடு இல்லாட்டி பசி, பட்னி, பஞ்சம் இதெல்லாம் வந்துடும். அப்போ அவங்களுக்கே சாப்பாடு இல்லாதப்ப எப்படி தானம் தருவாங்க? தரமாட்டாங்க. ஸோ மழை இல்லாட்டி தானம் கிடையாது. சரி, மழை இல்லாட்டி ஏன் தவம் இல்லை? தவம் இல்லை அதாவது மக்கள் பசியோட இருக்காங்க. இப்போ தவம் செய்கிறவங்க யாரு? மன வலிமையோட இருந்தால் தான் தவம் செய்ய முடியும். அது மட்டும் இல்லாமல் ஐம்புலன்களையும் அடக்கணும்.
ஐம்புலன்களையும் அடக்கிறதுக்கு என்ன வேணும் அப்படின்னா அந்த மன வலிமை வேணும். மன வலிமை வேணும்னா என்ன செய்யணும் அப்படின்னா அந்த உண பக்தி உணர்வு இருக்கணும். அந்த பக்தி உணர்வு எப்போ வரும் அப்படின்னா இறைவனுக்கு பூஜை எல்லாரும் செய்யறப்ப நம்மளுக்கு அந்த பக்தி உணர்வு வரும். அந்த பக்தி உணர்வு வந்து வரும் பொழுதுதான் அந்த இறைவனே இருக்காருன்னு நம்ம நம்புவோம். இப்போ எல்லாம் மக்கள்லாம் பசி பட்னியோட இருக்கிறப்ப அந்த இறைவன் இருக்கிற உணர்வே இல்லாம போயிடும். அப்ப இறைவனே இல்லாம போயிடுவாரு. இறைவனே இல்லை அப்படின்னா தவம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குமா? இருக்காது. அதை தான் இங்க ரெண்டு அடியில சிம்பிளா சொல்லிட்டாரு. தானம் தவம் ரெண்டுமே இந்த உலகத்துல இருக்காது. எப்ப வானம் வழங்காதினின், மழைப்பொழிவு இல்லை அப்படின்னா இந்த தானமோ தவமோ ரெண்டுமே இருக்காது அப்படின்னு வந்து சொல்றாரு. இது வந்து பத்தொன்பதாவது குறள். பால் வந்து அறத்துப்பால், அதிகாரம் வந்து வான் சிறப்பு. இதுல இருந்து என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் இக்குறட்பாவில் இடம்பெற்றுள்ள சீர்மோனை பெயரினை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இங்க பாருங்க, இங்க வந்து டார்க்கன் பண்ணிருக்காங்களா, ரெட் கலர்ல இருக்குல்ல, இதுல வந்து சி ஃபர்ஸ்ட் செகண்டு தேர்டு, அதாவது ஒன்று ரெண்டு மூணு வந்து சேமா இருக்கணும். இந்த இடத்துல பாருங்க நெடில் கொடுத்துட்டாங்க, இது சேமா இல்லை. இருந்தாலும் நம்ம அது ரிலேட்டடாக தான் நம்ம வந்து ஆன்சர் சூஸ் பண்ணணும். எப்படி அப்படின்னா மூணையும் டார்க்கன் பண்ணி கொடுத்துருக்கனால one two three ready begin one two த்ரீன்னு சொன்னோன்னா என்ன செய்யணும், கூழ் எடுத்து குடிச்சிடணும். அப்போ ஆப்ஷன் பி கூழை மோனை தான் சரியான விடை. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. இந்த குறளோட அர்த்தம் என்ன அப்படின்னா தீயால வந்த ஒரு காயம் என்ன செய்யும் அப்படின்னா மருந்து கிருந்து எல்லாம் வச்சோம் அப்படின்னா கொஞ்ச நாள்ல ஆறிடும். ஆனா அதால ஏற்பட்ட தழும்பு ஆறாம என்ன இருக்கும், கடைசி வரைக்கும் இருக்கும். அந்த மாதிரி இப்ப நாவினால், அதாவது தீய சொற்களால பேசுறாங்க இல்லையா, அதுவும் சுடும். ஆனா அது எப்படி இருக்கும் அப்படின்னா தீப்புண்ணு மாட்டம், அந்த வெளியில இருக்க புண்ணு மாட்டம் என்ன செய்யணும், சீக்கிரம் ஆறிடாது. வடுவா நின்று, அதாவது தழும்பா இருந்து கடைசி வரைக்கும் என்ன செய்யும் அப்படின்னா நம்மளை வந்து அந்த தீய சொற்கள் வந்து வாட்டும் அப்படின்னு சொல்றாரு. என்ன சொல்றாரு, தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. தீக்காயம் ஆறிடும், ஆனா என்ன பண்ணாது, அந்த நாவால பேசக்கூடிய அந்த சுடு சொற்கள் வந்து ஆறாத தழும்பா இருந்து நம்மள என்ன செய்யும், கஷ்டப்படுத்தும் அப்படின்னு வந்து சொல்றாரு. ஓகே, இது வந்து குறள் எண் நூத்தி இருபத்தி ஒன்பது. பால் வந்து அறத்துப்பால், அதிகாரம் வந்து அடக்கமுடைமைன்ற அதிகாரத்துல இந்த குறள் இருக்கு. ஓகே, இது ரிலேட்டடா டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் பார்க்கலாம். தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. இக்குறட்பாவில் பயின்று வரும் அணி எதுன்னு கேட்டிருக்காங்க. அணி எது அப்படின்னா வேற்றுமை அணி. என்ன அணி? ஆப்ஷன் ஏ வேற்றுமை அணி. எப்படி அப்படின்னா அதாவது தீயால சுட்ட புண்ணும் சுடும், நாக்கால சுட்ட புண்ணும் நாக்கால சொன்ன அந்த வார்த்தையும் சுடும். அப்ப ரெண்டுத்தையும் ஒப்புமைப்படுத்திட்டாரு. அப்ப வேறுபடுத்துறாரு. எப்படி வேறுபடுத்துறாருன்னா தீயால சுட்ட புண்ணு ஆறிரும், ஆனால நாவினால் சொன்ன சொற்கள் ஆறாது அப்படின்னு சொல்லி வேற்றுமைப்படுத்துறாரு. அதனால ஒன்றை வேற்றுமைப்படுத்திட்டு ஒற்றுமைப்படுத்திட்டு இன்னொன்று வேற்றுமைப்படுத்தினா அதுக்கு பேர் வேற்றுமை அணி அப்படின்னு சொல்லி நம்ம குறிச்சிடலாம். ஓகே, வாங்க அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம்.
இழுக்கல் உடையுளி ஊற்றுக்கோள் அற்றே ஒழுக்கமுடையார் வாய்ச்சொல். அதாவது இந்த குறளோட அர்த்தம் என்ன அப்படின்னா, இழுக்கல் உடையுளி, இழுக்கல் உடையுளினா என்னன்னா அந்த வழுக்கிற நிலத்துல ஊற்றுக்கோள், ஊற்றுக்கோள்னா என்னன்னா ஊன்றுகோல், ஊன்றுகோல் அந்த வழுக்கிற நிலத்துல ஊன்றுகோல் எப்படி தேவைப்படுதோ அற்றே அது போல, அற்றேங்கிறது உவம உருபு, அது போல ஒழுக்கமுடையார் வாய்ச்சொல், அதாவது நல் ஒழுக்கங்களுடைய பெரியோர்களுடைய வாய்ச்சொற்கள் வந்து நம்மளுக்கு ஊன்றுகோலாய் வாழ்க்கை முழுதும் பயன்படும் அப்படின்னு சொல்றாரு. ஓகே, இந்த குறள் வந்து எங்க இருக்கு அப்படின்னா கேள்வி அப்படிங்கிற அதிகாரத்துல இருக்கு. பால் வந்து பொருட்பால், குறள் எண் வந்து நானூத்தி பதினஞ்சு. ஓகே, இது ரிலேட்டடான டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின். இழுக்கல் உடையுளி ஊற்றுக்கோள் அற்றே ஒழுக்கமுடையார் வாய்ச்சொல், இக்குறட்பாவில் உள்ள உவமையோட பொருள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுல என்ன உவமை சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஊற்றுக்கோள் அப்படிங்கிற ஒரு உவமை கொடுத்திருக்காங்க. ஊற்றுக்கோள்னா என்ன? ஊன்றுகோல். இந்த ஊன்றுகோல் வந்து எதை போன்றது? பெரியார், அதாவது பெரியவங்களுடைய சொற்களை தான் நம்ம வாழ்க்கை ஃபுல்லாக என்ன செய்யணும், ஊன்றுகோலாக எடுத்துக்கணும். ஸோ இதுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னா ஆப்ஷன் பி ஊன்றுகோல், அதாவது பெரியார் சொல் அப்படிங்கிறது தான் இதுக்கு சரியான விடை. ஓகே, வாங்க அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். வள்ளுவரும் தம் குறள் பாவடியால் வையத்தார் உள்ளுவதெல்லாம் அளந்தார் அளந்தார் ஓர்ந்து என திருக்குறளை பாராட்டியவர் யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. யாரு அப்படின்னா பரணர். ஆப்ஷன் டி பரணர். அதாவது எப்படி பெருமாள் வந்து மூணு அடியில உலகத்தை அளந்தாரோ அந்த மாதிரி வள்ளுவரும் என்ன செஞ்சிருக்காராம், அவருடைய குறள் பாவடியால், அவருடைய குறளால இந்த வையத்துல இருக்கக்கூடிய, இந்த உலகத்துல இருக்கக்கூடிய மக்கள் உள்ளுவதற்கு வாழ்வதற்கு தேவையான எல்லா விஷயத்தையும் இந்த ரெண்டு அடியில வந்து சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்றது யாரு அப்படின்னா பரணர். யாரு? பரணர். Option D Paranar. Okay, அடுத்த கொஸ்டின். திருக்குறளில் ஏழு என்னும் எண்ணு பெயர் எத்தனை குறட்பாவில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஏழு அப்படிங்கிறது எட்டு இடத்துல இருக்கு. எத்தனை? ஏழுன்றது எட்டு இடத்துல இருக்கு. ஆப்ஷன் சி எட்டுன்றதான் சரியான ஆன்சர். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். ஜியு போப் திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்ட ஆண்டு எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆண்டு எது அப்படின்னா ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறு. ஆப்ஷன் டி ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறுல தான் திருக்குறள் என்ன செஞ்சிருக்காரு, இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் திருவாசகத்தை வந்து எப்போ டிரான்ஸ்லேட் பண்ணாரு அப்படின்னா, திருவாசகத்தை எப்போ டிரான்ஸ்லேட் பண்ணாரு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல டிரான்ஸ்லேட் பண்ணியிருப்பாரு. இது வந்து எண்பத்தாறு வயசுல அவர் டிரான்ஸ்லேட் பண்ணியிருப்பார். இந்த திருக்குறளை வந்து இங்கிலீஷ்ல வந்து மொழிபெயர்த்தது எண்பத்தி ஆறுல. ஆனால் திருவாசகத்தை எண்பத்தி ஆறாவது வயசுல டிரான்ஸ்லேட் பண்ணியிருப்பாரு. இதுக்கு இயர், இதுக்கு வந்து ஏஜ் சொல்லியிருப்பாங்க. ஸோ இது ரெண்டுத்துலையும் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாதுன்றதுக்காக இந்த இடத்துல சொல்கிறேன். இது வந்து திருவாசகம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம், இது வருஷம். திருக்குறள் வருஷம் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறுல இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணியிருப்பார். யாரு? ஜியு போப் அவர்கள். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். ஒருத்தாரை ஒன்றாக வையாரை வைப்பர் பொறுத்தாரை பொன் போல் பொதிந்து. அதாவது இந்த குறள்ல என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு தாரை, ஒரு தாரைன்னா என்னன்னா தண்டிச்சவங்களை, நம்மளை வந்து பழி வாங்கினவங்களை, அவங்கள வந்து என்ன செய்யக்கூடாது, ஐயோ அவன் வந்து தண்டிச்சிட்டான் நம்மளும் திருப்பி தண்டிச்சோம் அப்படின்னா இந்த உலகத்தில் உள்ள மக்கள் வந்து என்ன செய்வாங்க, நம்மளை மதிக்க மாட்டாங்க. இவன் சண்டை போட்டான், அவன் அடிச்சான், இவன் அடிச்சான், அதனால வந்து மக்கள் வந்து என்ன செய்ய மாட்டாங்க, அவங்கள மதிக்க மாட்டாங்க. நம்மளை தண்டிச்சவங்களை பொறுத்துக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கள தான் இந்த மக்கள் என்ன செய்வாங்கன்னா மனசுல வந்து பொன் போல் போற்றி பொதிஞ்சு வச்சு ப இது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்றாரு. அதாவது ஒருத்தாரை ஒன்றாக வையாரே வைப்பர், பொறுத்தாரை பொன் போல் பொதிந்து, பொறுத்து கொண்டவரை மனதில் பொன் போல் வைத்து போற்றுவர் அப்படின்னு சொல்றாரு. ஓகே, இது வந்து பொறையுடைமை அப்படிங்கிற அதிகாரத்துல இருக்கு. பால் வந்து அறத்துப்பால், குறள் எண் வந்து நூத்தி ஐம்பத்தி அஞ்சு. இது ரிலேட்டடா டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின். ஒருத்தாரை ஒன்றாக வையாரே, இத்தொடரில் ஒருத்தார் என்பதன் இலக்கண குறிப்பு கேட்டுட்டாங்க. சரி, ஒருத்தல் அப்படின்னா என்னன்னா தொழிற்பெயர், ஒருத்தார் அப்படின்னா என்னன்னா அதாவது இது வினையாளனையும் பெயர். ஆப்ஷன் சி வினையாளனையும் பெயர். வினையாளனையும் பெயர் எப்படி அப்படின்னா ஒரு வினை வந்து வினை செஞ்சவனை குறிச்சிருக்க, அதாவது வினையை குறிக்காம வினை செய்தவனை குறிச்சிருக்கணும், அதுதான் அது வினையாளனையும் பெயர். இது வினையை குறிக்கக்கூடாது, வினை செய்தவனை தான் குறிச்சிருக்கணும். ஓகேவா, அதுதான் வினையாளனையும் பெயர். ஓகே, இதுக்கு என்ன ஆன்சர்னா ஆப்ஷன் சி வினையாளனையும் பெயர். ஓகே, அடுத்த கொஸ்டின். வழிவந்த கேண்மையார் கேண்மை விடா அர் விளையும் உலகு. இந்த குறள்ல வள்ளுவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது தொடர்ந்து நட்பு வைத்திருப்பவர்கள், அதாவது நட்பை வந்து எந்த ஒரு காரணத்துக்காகவும் விடாமல் தொடர்ந்து என்ன செய்து விடாமல் தொடர்ந்து நட்பு வைத்து கொள்பவர்கள் மக்கள் வந்து என்ன செய்வாங்களாம், போற்றுவாங்க அப்படின்னு இந்த குறள்ல சொல்றாரு. கெடா வழிவந்த கேண்மையார் கேண்மை, நட்பு வந்து தொடர்ந்து நம்ம காலங்காலமாக பாதுகாத்துட்டு வருவாங்க. அதாவது நட்புல சின்ன தவறு ஏற்பட்டாலும் அதை சரி செஞ்சு விடாம பாதுகாத்துட்டு வர்றவங்களை இந்த உலகத்தில் உள்ள மக்கள் வந்து என்ன செய்வாங்க, போற்றுவார்கள் அப்படின்னு சொல்லி இந்த குறள்ல சொல்றாரு. இது வந்து பழமை அப்படிங்கிற அதிகாரத்துல இருக்கு. பால் வந்து பொருட்பால், எட்நூத்தி ஒன்பது ஒன்பதாவது குறளா இருக்கு. ஓகே, இது ரிலேட்டடா டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் பார்க்கலாம். கெடா வழிவந்த கேண்மையார் கேண்மை விடா அர் விளையும் உலகு, இத்தொடரில் இடம்பெற்ற அளபடை என்னன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து என்ன அளபடை அப்படின்னா ஆப்ஷன் பி செய்யுளிசை அளபடை. செய்யுளிசை அளபடைனா ஆ அப்படிங்கிற வார்த்தை வந்திருக்கும், ரெண்டு அசை சீராக தான் பிரிக்க முடியும். அப்படி இருந்தால் அது செய்யுளிசை அளபடை. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். நிறை நீர நீரவர் கேண்மை பிறைமதி பின் நீர பேதையார் நட்பு. அதாவது நட்பை பற்றி சொல்கிறாரு. நட்பு அறிவுடையவர்கள் நட்பு எப்படி போன்றது அப்படின்னா நிறை நீர, அதாவது நிறை நீர நீரவர் கேண்மை, அறிவுடையவர்களின் நட்பு பிறை வளர்பிறை போன்றது. அதாவது அமாவாசையிலேருந்து ஒரு பிறை வளர்ந்துக்கிட்டே அந்த முழு நிலவை நோக்கி போகுது இல்லையா, அந்த மாதிரியான ஒரு இதுதான் அறிவுடையவர்களுடைய நட்பு அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ முழு நிலவுலேருந்து தேய ஆரம்பிக்கும், அது வந்து தேய்பிறை. தேய்பிறை போன்றது யாருது அப்படின்னு நட்பு அப்படின்னா பேதையார் நட்பு. பின் நீர, அதுக்கப்புறம் எதுக்கப்புறம் அந்த முழு நிலவுக்கு அப்புறம் தேஞ்சுக்கிட்டு போகுது இல்லையா, அந்த நட்பு வந்து யாருடையது அப்படின்னா பேதையார் நட்பு. அறிவில்லாதவங்க நட்பு தேய்பிரையை போன்றதுன்னும் அறிவுடையவங்களோட நட்பு வளர்பிறையை போன்றது அப்படின்னும் இந்த குறளை சொல்றாரு. இது வந்து அதிகாரம் வந்து நட்பு அப்படிங்கிற அதிகாரத்துல இருக்கு. பால் வந்து பொருட்பால், குறள் எண் வந்து எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு. இது ரிலேட்டடா டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின். அறிவுடையார் நட்பு எதனை போன்றது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எதனை போன்றது? அறிவுடையார் நட்பு இப்போதான் நம்ம என்ன படித்தோம், வளர்பிறையை போன்றது அப்படின்னு சொல்லி படித்தோம். ஓகே, இப்போ ஒரு குறள்ல அர்த்தம் தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம என்ன பண்ண முடியும், ஆன்சர் பண்ண முடியும். இல்லாட்டி என்ன பண்ண முடியாது, ஆன்சர் பண்ண முடியாது. இதில் வந்து மூணு ஆப்ஷன் இதாக இருக்கும். அறிவுடையார் நட்பு தேய்பிரையை போன்றது அடிக்க முடியாது. இது நம்மளுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிடும், இது இருக்காதுன்னு தெரிஞ்சிடும். இது தேய்பிரையை போன்றதுன்னு இருக்காதுன்னு தெரிஞ்சிடும். இந்த மூணு ஆப்ஷனில் தான் கன்ஃபியூஸ் ஆகும் திருக்குறள் அர்த்தம் தெரியலாட்டி. இப்போ வந்து நம்மளுக்கு இந்த திருக்குறளுடைய பொருள் தெரிஞ்சனால ஆப்ஷன் சி வளர்பிறையை போன்றது அப்படின்னு நம்ம அடிக்கிறோம். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. அதாவது இந்த குறளோட அர்த்தம் என்ன அப்படின்னா, ஒழுக்கத்தினால மேன்மை அடைவாங்க. ஒழுக்கத்தினால என்ன செய்வாங்கன்னா மேன்மை அடைவாங்க. இழுக்கத்தினால, அதாவது ஒழுக்கம் இல்லாததுனால, அதாவது அவங்களுக்கு என்ன வருமா, எய்துவர் எய்தா பழி, வரக்கூடாத பழி பாவம் இதெல்லாம் அவங்களுக்கு என்ன சேரும், வந்து சேரும் அப்படின்னு வந்து இந்த குறளில் சொல்றாரு. ஓகே, இந்த குறள் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா அதிகாரம் வந்து ஒழுக்கமுடைமை அறத்துப்பாலில் இருக்குது. குறள் எண் வந்து நூற்றி முப்பத்தி ஏழு. ஓகே, இது ரிலேட்டடாக டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின். பட்டியல் ஒன்றில் உள்ள சொற்றொடரை பட்டியல் ரெண்டில் உள்ள சொற்றொடருடன் பொருத்தி கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடுன்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ பட்டியல் ஒன்று பட்டியல் டூன்னு கொடுத்துருக்காங்க. ஒழுக்கத்தின் எய்துவர் என்ன, ஒழுக்கத்தினால என்ன வரும், மேன்மை. இப்போ தான் படித்தோம், ஒழுக்கத்தினால மேன்மை வரும். இழுக்கத்தினால என்ன வரும் அப்படின்னா அவங்க வரக்கூடாத பழியெல்லாம் வரும், எய்தா பழி. பொறாமை இருக்கவங்கள்ட்ட என்ன இருக்காது அப்படின்னா செல்வம் இருக்காது. என்னது, பொறாமை இருக்கவங்கள்ட்ட செல்வம் நிலைக்காது. ஒழுக்கம் இல்லாதவங்கள்ட்ட என்ன இருக்காதுன்னா உயர்வு இருக்காது. அதாவது option two four three two four one three, option என்ன டூ ஃபோர் ஒன் த்ரீ, இதுதான் எனது சரியான விடை. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதென்றும் தீமை இல்லாத சொலல். அதாவது வாய்மை, வாய்மைனா என்னன்னா உண்மை, உண்மையை பேசுறது இதெல்லாம். அதாவது வாய்மை உண்மையை பேசுறது அப்படின்னா என்ன அப்படின்னா யாருக்குமே என்னது நம்ம தீங்கு தராத சொற்களை தான் பேசணும், அதுதான் வாய்மை அப்படின்னு வந்து வள்ளுவர் சொல்றாரு. இது எந்த அதிகாரத்துல இருக்கு அப்படின்னா வாய்மை அப்படிங்கிற அதிகாரத்துல இருக்கு. பால் வந்து அறத்துப்பால், குறள் எண் வந்து இரநூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இருக்குது. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். இது ரிலேட்டடா டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் பார்க்கலாம். வாய்மை எனப்படுவது என்ன அப்படின்னு சொல்றாங்க, தீங்கு தராத சொற்களை பேசுதல். வாய்மைனா என்ன, ஆப்ஷன் டி தீங்கு தராத சொற்களை பேசுதல். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். திருக்குறளுக்கும் எந்த எண்ணிற்கும் பெரிதும் தொடர்பு உள்ளது? திருக்குறளுக்கும் எந்த எண்ணுக்கும் பெரிதும் தொடர்பு உள்ளது? ஏழு அப்படிங்கிற எண்ணுக்கும் தொடர்பு இருக்கு. ஏன் ஏழு அப்படிங்கிறத திருவள்ளுவர் வந்து குறள்ல அடிக்கடி பயன்படுத்தியிருப்பாரு. அதனாலதான் திருக்குறளுக்கும் ஏழு அப்படிங்கிற எண்ணுக்கும் அதிக தொடர்பு இருக்கிறதா இந்த கொஸ்டின்ல கொடுத்துருக்காங்க ஆப்ஷனா. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். சொல்லாதன இல்லை பொதுமறையான திருக்குறளில் இவ்வடியை பாடியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இது ஆல்ரெடி பாரதிதாசன் கொஸ்டின்லேயே பார்த்துருப்போம். இது வந்து வள்ளுவரை பற்றி யாரு, பாரதிதாசன் வந்து இதை சொல்லியிருப்பாரு. வள்ளுவன் விள வள்ளுவன் வகுத்த முத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாபிக்ல வந்து இவர் வந்து சொல்லியிருப்பாரு. அஞ்சு பாடல் இருக்கும். அந்த அஞ்சு பாடல்ல இரண்டாவது பாடலாக இருக்கும் வள்ளுவன் தந்த முத்துக்கள் அப்படிங்கிறதுல. இங்கே பாருங்க, இதுல வந்து மூணாவது லைன் தான் கொடுத்துருக்காங்க. மூணாவது லைன் என்ன, சொல்லாதது இல்லை பொதுமறையான திருக்குறளில். அப்போ யார் சொன்னது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. யாரு அப்படின்னா Bharathidasan, option B Bharathidasan. Okay, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். திருக்குறளை முதன் முதலில் பதிப்பித்து தஞ்சையில் வெளியிட்டவர் யார்? ஸ்டார்டிங்லேயே இயர் கேட்டிருந்தாங்க. இப்போ வந்து யாரு தஞ்சையில் வெளியிட்டது யாரு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. யாரு அப்படின்னா மலையத்துவசன் மகன் ஞானப்பிரகாசம், ஆப்ஷன் பி மலையத்துவசன் மகன் ஞான பிரகாசம். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். திருக்குறள், திருவாசகம், நாலடியார் ஆகிய நூல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னா யார்? ஜியு போப்பு தான். யார்? G U Pope. திருக்குறள் எப்போ மொழிபெயர்த்தார்? எண்பத்தி ஆறு, ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறு. திருவாசகம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் மொழிபெயர்த்தார் அப்படின்னு சொல்லி இப்போ பார்த்தோம். ஸோ இது வந்து எந்த ஏஜ் அப்படின்னா எயிட்டி சிக்ஸ், ஏஜ் எயிட்டி சிக்ஸில் அவர் வந்து திருவா இது திருவாசகத்தை வந்து மொழிபெயர்த்திருப்பார். ஸோ இதெல்லாம் வந்து மொழிபெயர்த்தது யார், இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணது யார் அப்படின்னு கேட்டால் நீங்கள் ஜியு போப்பு படிச்சிருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா Viniyash education சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.